ஒரு நடிகருக்கு எதுக்குங்க எவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க? இவங்க ஆரம்பிக்கக்கூடிய கட்சியெல்லாம் வந்து கொஞ்ச நாள்ல காணாம போயிடும், கரைஞ்சு போயிடும். இவங்க வெறும் நடிகர் அப்படின்றதுனால தான் மக்கள் இவங்க பின்னாடி போகிறாங்க அப்படின்னு பேசின எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு தான் TVK கட்சியும் அதன் தலைவர் விஜய் அவங்களோட நடவடிக்கையுமே இருக்கு. சமீபத்தில் கூட அவங்க கட்சியின் பொதுச் செயலாளர் பல முக்கிய தலைவர்கள் வந்து எங்களோட பேச்சுவார்த்தையில் இருக்காங்க, அவங்க எங்களோட வந்து சேர்றதுக்கு தயாராக இருக்காங்க, தளபதியின் தலைமை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் விருப்பப்படுகிறார்கள் அப்படின்லாம் சொன்னார். இதற்கு உடனே பதிலடி கொடுக்குற வகையில் அதெல்லாம் பொய்யுங்க, இவங்களை நம்பி யாருங்க போவா, இவங்களை நம்பி அவங்க வீட்டு பெண்கள் கூட போக மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப கீழ்த்தரமான விமர்சனங்கள் எல்லாத்தையும் வச்சாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக திமுக இருந்தும் இந்நாள் IRS அதிகாரி அவங்களும் இந்த கட்சியில போய் சேர்ந்தது உண்மையிலே பல பேருக்கு புளிய கரைச்சிருக்கு, ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. கொஞ்ச நாளாக தமிழ்நாடு அரசியல் பார்த்தா ரொம்ப காமெடியாக தான் போயிட்டு இருக்கு. ஒரு மூணு எழுத்து விஜய் அப்படின்ற பேரை கேட்டாலே எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ஒன்று வெறுப்பு வருது, இல்லை பயம் வருது. அந்த பயத்தை வெளிக்காட்டிக்காம அவங்க நடந்து போகிறது, அவங்க பக்குவப்பட்ட மாதிரி காமிச்சிக்கிறது எல்லாமே மக்கள் மத்தியில் பெரும் சிரிப்பு தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சியும் சரி, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியும் சரி, இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் விஜயை பற்றி ஏதாவது கேட்டோம் அப்படின்னா அதிமுக முதல்ல துண்டு போட்டு வச்சிருந்துச்சு, விஜய் கூட நம்ம எப்படியாவது கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்னு. அதனால தம்பி தம்பின்னு பாசமாக காமிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு கூட்டணிக்கு விருப்பம் தெரிவிக்கல, அவங்களுக்கு அவங்களுக்கு டேர்ம் சரி வரல அப்படின்ன உடனே எங்க விஜய் எல்லாம் வந்து எம்ஜிஆர் ஆயிட முடியுமா, விஜய் வந்து ஒரு நடிகர் தான், அவர் அந்த ஜோனுக்குள்ள பாருங்க, அவரை பத்திலாம் எங்கள்கிட்ட கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு ரொம்ப காரசாரமா பேசினாங்க. நீங்க இதுல திமுகவை சொல்லவே வேண்டாம். எங்க நாங்க வந்து அவரை பத்தி எதுவுமே பாக்குறது இல்லை, அப்படி ஒருத்தர் இருக்கிறாரா, அவரை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாதே, அப்படி ஒரு கட்சி இருக்கா அப்படின்ற ரேஞ்சில் ரொம்ப நக்கலா பேசுவாங்க. சமீபத்துல தவெக தலைவர் விஜய் வந்து ஜனநாயகன் படத்தை முடிச்சுட்டு இதுதான் என்னோட கடைசி படம், இதுக்கப்புறம் முழு நேர அரசியல்வாதியா நான் வரப்போறேன் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. அது சொன்னபடியே இப்ப கடைசியா அந்த திரைப்படத்தையும் முடிச்சுட்டாரு. ஜூன் மாதத்திலிருந்து எங்களுடைய தலைவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு, அதுக்கப்புறம் மக்களை சந்திக்க போறாரு, அதன் பிறகு நீங்க பாருங்க நாங்க எவ்வளவு பெரிய எழுச்சியோட மக்களை கிட்ட நெருங்கி போவோம் அப்படின்னு. இதை உறுதிப்படுத்துற விதமா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் எடுத்த சர்வேல கூட என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, விஜய் அவர்களை முதலமைச்சராக விரும்புவது கிட்டத்தட்ட இருபது சதவீதம் மக்கள் வந்து விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு தனியார் ஊடகம் நடத்திய ஒரு கருத்து கணிப்புல இன்றைய நாளளவில் விஜய் அவர்கள் பத்து சதவீத வாக்கை பெற முடியும். ஒருவேளை அவர் மக்கள் மத்தியில் சுற்றுப்பயணம், மக்கள் குறைகேட்பு திட்டமெல்லாம் வச்சிருந்தார் அப்படின்னா அவர் உறுதியான முறையில் பதினஞ்சு விழுக்காடு தாண்டிடுவாரு அப்படின்னு ஒரு தனியார் ஊடகம் ரகசிய சர்வேயும் எடுத்திருக்காங்க. விஜயோட கட்சியில யாருங்க போய் சேருவா, அவரெல்லாம் ஒரு தலைவராங்க அப்படின்னு கேட்ட எல்லாருக்கும் இப்ப மிகப்பெரிய பூகம்பத்தை கொடுத்திருக்காங்க. உண்மையிலே நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருந்தது. திடீர்னு பார்த்தா தாவேக்கால போய் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுகவை சார்ந்த ராஜலட்சுமி, அப்புறம் திமுகவை சார்ந்த செல்வம், இப்படி பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜய் தலைமை ஏற்று நாங்க போறோம் அப்படின்னு அவங்க சேர்ந்திருக்காங்க. கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் தான் அருண்ராஜ் IRS. ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து சுகாதாரத்துறையில வந்து மருத்துவராகவும் அதன் பின்பு சிவில் சர்வீஸ்ல பாஸ் ஆகி ஒரு IRS அதிகாரியாகவும் இருக்கிறாரு. இவர் விஜய்க்கு ரொம்ப நெருங்கியமான ஒருத்தர் அப்படின்னு சொல்லப்படுது. நெருக்கம்னா ரொம்ப நெருக்கம்லாம் இல்ல, ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜய்க்கு ஒரு பிரச்சனை வந்த பொழுது இவர் அதுக்கு வந்து மென்டலி சப்போர்ட் பண்ணதா சொல்லப்படுது. அதன் தொடர்ச்சியா விஜயோட பழக்கம் ஏற்பட்டு விஜய் கட்சி தொடங்கிய முதல் நாளிலிருந்து விஜய்க்கு ஒரு ஆலோசகராகவும் இவர் ரகசியமா இருந்திருக்கிறாரு. இப்ப சமீபத்துல கூட ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் பற்றி இவரது பதிவு வந்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி அதுக்கு அவர் உடனடியாக வந்து டிரான்ஸ்ஃபரும் செய்யப்பட்டாரு. இப்போ ஏன் களத்துக்கு வந்திருக்கிறாரு, ஒரு வாலண்டியர் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு ஏன் வந்திருக்கிறார் அப்படின்னா, இவர் முழு நேர அரசியல்ல விஜயோட இருக்கணும் அப்படின்னு வந்திருக்கிறாரு. விஜயை சந்திச்சுட்டு அவர் வெளியில வந்து கொடுத்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல இது போல ஒரு தத்துவமும் கொள்கையும் நிறைந்த கட்சி எதுவும் கிடையாது, எனக்கு வேற சாய்ஸே கிடையாது, நான் அதனால விஜயோட தலைமை ஏற்று வந்தேன், மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நான் நினைக்கிறேன், அதனாலதான் அண்ணன் விஜய் அவர்களை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஏற்கனவே இவர் விஜய்க்கு ரொம்ப நெருக்கமாகவும் ஜான் ஆரோக்கியசாமி விஜயோட இன்றைய ஆலோசகர் அவரையுமே இவர் தான் அறிமுகப்படுத்தி வச்சாரு அப்படின்லாம் தகவல்கள் வருது. இதுல அருண்ராஜ் அவர்கள் எதுக்காக இப்படி இவ்வளவு சீக்கிரமா வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு மக்கள் மத்தியில எல்லாருக்குமே கேள்வி இருக்கு. அதற்கு முக்கிய காரணம் என்ன TVK வட்டாரத்துல சொல்றாங்க அப்படின்னா, இருபத்தி ஆறுலயே வந்து விஜய் அவர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரு, முப்பத்தி ஒண்ணுல நாங்க மிகப்பெரிய ஃபோர்ஸா நாங்க நிற்போம், அதனாலதான் எங்களை சுத்தி எல்லாருமே வர்றாங்க, இது வெறும் ஜஸ்ட் ஒரு டீசர் தான், இது போன்று பல்வேறு தலைவர்கள் எங்களோட பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாருமே வெகு விரைவில் அதிமுக திமுக இருந்து எங்களோட வந்து இணைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகவல்கள் எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் அவங்க கட்சியின் பொதுச் செயலாளர், அவர் ஏற்கனவே பொதுக்குழு நடத்துறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, பல்வேறு தலைவர்கள் எங்களோட பேச்சுவார்த்தையில தான் இருக்கிறாங்க, நாங்க தான் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லியிருக்கோம், நாங்க சொல்ற நேரத்துல நீங்க வாங்க, உடனடியாக அவசரப்பட வேண்டாம், ஆட்சி முடியட்டும் அப்படின்னு நாங்க தான் சொல்லியிருக்கிறோம். அதனால வெகு விரைவில் திமுக ஆட்சி முடிகிற நேரத்துல பல்வேறு தலைவர்கள் அங்கிருந்தும் வருவாங்க, அது போல அதிமுக இருந்து எங்களை சந்திக்க வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆச்சரியம் தான். திடீர்னு பார்த்தா சினிமாக்கு முழுக்க போட்டு நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னார், யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில். ஏன் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு ஃபோர்ஸாக அவர் வந்து சினிமாலுமே இருக்காருன்றது நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு பொசிஷனை தூக்கி இறக்கிட்டு நான் கீழே வர்றேன் அப்படின்னாரு. அப்புறம் சமீபத்தில் பார்த்தா திடீர்னு போய் பரந்தூர் மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு அங்கே போனாரு. அதுக்கப்புறம் கோவையில் அவருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு அது நமக்கு நல்லாவே அறிஞ்ச விஷயம் தான். இதுல குறிப்பா நம்ம ஒரு விஷயத்தை என்ன சொல்லணும் அப்படின்னா, விஜய் அவர்கள் தொடர்ச்சியா ரகசியமாக தான் எல்லா விஷயங்களையும் பண்றாரு. அது போலதான் இப்படி இந்த தலைவர்களை இணைக்கிற வேலையும் பண்ணிட்டு இருக்கிறவர். அதிமுக திமுகன்ற கட்சியிலிருந்து பல்வேறு தலைவர்கள் விஜயை நோக்கி வர்றாங்க அப்படின்னா அப்ப விஜயும் ஒரு தலைவர்களா அவங்க பாக்குறாங்கல்ல. இதுக்கு மிகப்பெரிய சான்று என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்ல அவருக்கு கிடைச்ச மக்கள் வரவேற்பு. பத்திரிகையாளர் மணி கூட வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜய் வந்து அவ்வளோ பெரிய ஃபோர்ஸாக வருவார்னு நான் நம்பல, அவர் ஒரு நடிகர், அவர் அந்த ரேஞ்சுக்குள்ள பாருங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா கோவையோட விஜய் விசிட்டுக்கு அப்புறம் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப வெளிப்படையா பேசுறேன், எனக்கெல்லாம் எந்த ஈகோவும் கிடையாது, விஜயோட இந்த ஃபோர்ஸை பார்த்து நான் பயந்துட்டேன், அவருக்கு மக்கள் கொடுத்த வரவேற்பு இருக்கு இல்லையா, அவரோட கட்சி தொண்டர்கள் கொடுக்கறது வேற, ஆனா மக்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய வரவேற்பு எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு இப்படிதான் நான் பார்க்கிறேன். எனவே விஜயை வந்து நீங்க அவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க, அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து தோத்து போயிருவீங்க, அவரோட காம்பீட் பண்ணணும்னு நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளும் பல வீடியோக்களில் பேசிட்டோம் விஜயை பார்த்து ஏன் எல்லாருமே அச்சப்படுறாங்க அச்சப்படுறாங்கன்னு. ஆனால் இப்போ யோசிக்க வைக்குதுல, இந்த மாதிரிலாம் திடீர் திடீர்னு விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தையும் ஹார்ட் அட்டாக்கையும் கொடுத்தாருன்னா அவங்களுக்கு பயம் வரும்ல. ஏன்னா எல்லாரும் என்ன சொன்னாங்க, அவங்க கட்சியில் இருக்கிறவங்க ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாதுங்க அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜய் அவர்களை போயிட்டு வயது வரம்பு பார்க்காம அவரோட தலைமை ஏற்று நிற்கிறாங்க அப்படின்னா அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு இவங்க எவ்வளவோ நெருக்கடி கொடுக்குறாங்க, எவ்வளவோ வந்து அவரை வந்து தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் மென்மையான புன்னகையோட கடந்து சென்று அவரோட டாஸ்க் எல்லாத்தையுமே அவர் கச்சிதமா முடிச்சிட்டு இருக்காரு. இப்போ அவர் சொன்னது போல ஜூன்ல வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளதா சொல்லப்பட்டுச்சு. அவங்க கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜூன் மிட்ல இருந்து எங்க அண்ணன் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. அந்த சுற்றுப்பயணம் மிகப்பெரிய பூகம்பத்தை ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஏற்படுத்தும். நாங்கள் அந்த தாக்கத்தை ஏற்படுத்துவோம், மக்கள் மத்தியில் நாங்கள் வெகு விரைவாக சென்றடைவோம், இருபத்தி ஆறுலேயே நாங்கள் மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்த போறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. விஜய் அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு இது வெறும் டீசர் தான், நாங்கள் இன்னும் நிறைய தலைவர்களை எங்க பக்கம் இழுக்க போறோம் அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதுல ரொம்ப குறிப்பான விஷயம், விஜய் அவர்கள் அவர் ரொம்ப தெளிவான அரசியல் பண்றாரு. நீங்க பாருங்க, அடுத்த ஜென்ரேஷன் தான் வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்பாங்க எப்பயுமே. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இவங்க எல்லாருமே. அப்ப என்ன பண்றாரு, டென்த் அண்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ஸ் அவங்கள கூப்பிட்டு பப்ளிக் எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுத்தவங்க எல்லாத்தையுமே ரெக்கக்னைஸ் பண்றாரு, அவங்களுக்கு கேஷ் பிரைஸ் கொடுக்குறாரு. இது எல்லாமே ஓட்டுக்காக பண்றாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க மக்கள் இயக்கமா இருக்கிற காலத்துல இருந்தே இந்த வேலையை வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. முதல் மூன்று மதிப்பெண் பெற்றவங்களுக்கு அவங்க வந்து பரிசு தொகை கொடுப்பாங்க. இப்போ அது விஜய் தலைமையில நடக்குது. முதல்ல அவங்க கட்சியின் நிர்வாகிகள் தலைமையில் நடந்தது. இப்போ விஜய் தலைமையில நடக்கும்போது இது என்ன ஆயிருது அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இன்டு பாலிடிக்ஸ், அப்ப கண்டிப்பா அரசியல் பண்ணி தான் ஆகணும். அந்த அரசியலை எப்படி பண்றாரு அப்படின்னா மாணவர்களை வச்சே பண்றாரு. அங்க போய் அவர் அரசியல் பேச மாட்டாரு. ஆனா ஒரு சில பெற்றோர்கள் பேசுறாங்கல்ல, நீங்க தான் வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க வரணும், நீங்க வந்து இந்த திட்டத்துக்கு எங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்கணும், இப்படிலாம் சொல்லும்போது என்ன ஆயிருது அப்படின்னா மக்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு அவர் சென்றடைஞ்சிடறாரு. இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவோ அதிமுகவோ ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் இருந்திருந்தாங்க அப்படின்னா பண்ணலாம். ஆனா இன்னைக்கு அப்படி அங்க யாரும் கரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் இல்லை. எனவே விஜய் அவர்கள் இந்த சாதுரியமான அரசியலையும் ஒரு சாணக்கியத்தனமான அரசியலையும் தொடர்ச்சியாக செய்வாரா? இந்த அரசியல் அவரை எங்கு கொண்டு போய் நகர்த்தும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.